ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு 2025 ஜனவரி 1 நாளில் இருக்கிறோம். Happy new year. நம்ம சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் இந்த வருடம் நல்ல வருடமாக அமைய வாழ்த்துகின்றோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, ஆனால் போன வருஷம் அதாவது நேற்று வரைக்கும் உள்ள பீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 31க்குள்ளே தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் அல்லது உலகளவில் பெரிய மழை வந்து புயல் வந்து பெரிய சேதங்கள் ஏற்பட்டு, அதாவது பூமியில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது இந்த வருட வருடம் டிசம்பர் மாதம் வந்து பெரும்பாலும் பல பூகம்பங்கள், பல மழை பிரச்சனை அப்படி இப்படின்னு ஏதாவது ஏற்பட்டு அழிவுகள் ஏற்படுகிறது. அந்த வகையில் நம்ம ஊரில் உள்ள பல ஜோசியர்கள், புதுசு புதுசாக முளைச்சிருக்க புது ஜோசியர்கள் எல்லோரும் வந்து கணிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டிசம்பர் 31ல் வந்து 31க்குள்ளார நிறைய பேர் இழப்பை சந்திக்க போகிறது அப்படின்னு எவ்வளோ புருடாலாம் விட்டுருந்தாங்க. அதை அப்போதைக்கு பார்க்குறவங்களுக்கு சில பேருக்கு பயமாக இருந்திருக்கலாம். ஆகா, உலகம் அழிய போகிறதா அல்லது பெரும் இழப்பை சந்திக்க போகிறோமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா எல்லாமே புஸ்வானம் ஆயிடுச்சு. புது புதுசாக வந்தவங்களாம் என்னென்னமா டெய்லியும் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. டிசம்பர் 31க்குள்ளே சென்னையில் பெரும் மழை வெள்ளம் அடித்து நிறைய ஊரே காலியாக போகிறது, அப்படியாக போகிறது, இப்படியாக போகிறதுன்னு சொல்லிட்டு பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதையும் சில பேர் கேலி கிண்டல் பண்ணாங்க. கேலி கிண்டல்னா என்னடா இப்படி பேசிக்கிட்டு சும்மா வெட்டு வேஸ்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்போதைக்கும். அதே போல் தான் நடந்திருக்கு. இறைவன் வந்து எல்லா ஜோசியக்காரர்கள் மூலியம், அதாவது இது போல் டிசம்பர் 31க்குள் உலகம் அழிஞ்சிரும் அல்லது பெரும் வெள்ளம் வந்து பெரிய சேதம் ஏற்படும், மழை வெள்ளம் பூகம்பம் அப்படி இப்படின்னு ஆகும்னு சொல்லிட்டு சுனாமி பேரலை அது இதுன்னு வரும், சுனாமி போல் வரும், அதை விட பல மடங்காக வரும் அப்படி இப்படின்னு சொன்ன எல்லாத்து மூஞ்சிலையும் வந்து இறைவன் கரியை பூசி விடலாம். அதாவது இறைவனுடைய நாட்டத்தை, இறைவன் என்ன நாடி இருக்கான், எது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத 90% கணிக்க முடியாது. மக்களால் எதுவும் அவ்வளோ சீக்கிரம் கணிக்க முடியாதுங்கிறத இந்த ஒரு விஷயத்தில் மூலமாக நம்ம 100% தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எவ்வளோ புருடா விட்டாங்க, அதில் ஒரு 10% கூட நடக்கலை அந்த மாதிரி. ஆக மனிதனுடைய கணிப்பு எல்லாம் பொய் என்பதற்கு இந்த ஒரு உதாரணமே போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். இறைவன் மிகப்பெரியவன். அவன் வந்து எல்லாரும் இதுபோல் பேசியவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு எச்சரிக்கை விடுத்த மாதிரி அதுபோல் நடக்காத உலகை காப்பாற்றியுள்ளான். அவன் நாடினால், இறைவன் நாடினால் எப்போ வேணாலும் அழிப்பான், எப்போ வேணாலும் எது வேணாலும் செய்வான். அத்தகைய வல்லமை உள்ளவனே இறைவன். இதற்கு பின்பாலும் அதற்கு பின்னாடி நீங்கள் போவதை மறுபரிசீலனை செய்து கொள்ளுங்கள். அதனால் ஜோசியத்தின் மூலமாக எல்லாத்தையும் கணித்துவிட முடியும் என்று அதன் பின்னாடி செல்பவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமையட்டும். இது ஒரு விழிப்புணர்வுக்காக செய்யப்பட்ட பதிவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.